வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு முனைவர் Umapathy அவர்கள். சார் வணக்கம். சார், ராமதாஸ் ஒரு உள்நோக்கத்தோட செய்கிறாரோங்கிற ஒரு கேள்வியை பலர் எழுப்புறாங்களா?
வணக்கம் வளவன், வணக்கம்.
கடந்த முறை அமித்ஷா வரத்துக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி இந்த எடப்பாடியை கூப்பிட்டு உட்கார வச்சு கூட்டணி அறிவிச்சார்ல, அதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி நான் பையனை பதவி விட்டு நீக்கிறேன்னு சொன்னார். அங்கே அன்புமணி போக முடியாமல் ஒரு சிக்கலாச்சு. இப்போ ராஜ்யசபா கொடுக்கலாமா வேண்டாமான்னு டிஸ்கஷன் போகிறதுக்கு போயிட்டு இருக்கு. 2 நாள் அதிமுக கூட்டம் வைக்கிறாங்க, மாவட்ட செயலாளர் கூட்டம்னா அதுக்கு முன்னாடி போடுறாருன்னா அன்புமணியை நீயா போயிடக்கூடாது,
அன்புமணி காலி பண்ணணுன்றது அவரோட.
அவரே வளர்த்த பிள்ளை, அவரே ஆளாக்கி அமைச்சராக்கி
ஆமாம், சில நேரத்தில் சில திரைப்படங்கள் எல்லாம் பார்த்தது இல்லையா நீங்கள்? தங்கப்பதக்க படத்தில் பார்த்துருக்கீங்களா? தங்கப்பதக்கத்தில் சிவாஜி தன்னுடைய மகனே ஆர்பி சௌத்ரி அவர்னா இந்த SP Chowdhury, DSP Chowdhury, அவர் பெத்த மகனே கடைசியில் சுட்டு கொன்றுவார்.
தானே கடைசியா எஸ்பி சௌத்ரி, ஆர்பி Chowdhury, அதுதான் இதுவே. அவங்க
First twinkle twinkle little star பாட்டெலாம் போடுவாங்க குழந்தை பிறந்தவொடனே. அதுக்கு பிறந்த நாள்லாம் கொண்டாடி
அம்மா உடம்பு சரியில்லாமல் இருக்குப்பா, அவன் வரமாட்டான்பா, அது ஒரு எமோஷன்ஸ் எல்லாம் ஓடும்.
எல்லாம் போவோம். அங்கே அந்த தங்கப்பதக்க படத்தில் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு பையன் வரலன்றதே பெரிய விஷயமா.
கள்ளக்கடத்து
இப்போ பெத்த தாய் மீதே ஒரு மகன் பாட்டில் எடுத்து எரிஞ்சிருக்கான் அப்படிங்கும்போது,
நல்ல வேலையை மேலே படலை. அது இப்போ இந்த பொங்கலுக்கு தான் நடந்திருக்கு.
ஆமாம், என்ன ஆயிருக்கும்? பொங்கல் அன்னைக்கு பெத்த தாய் மேலே நல்ல நாளும் பொல்ல நாளுமா இவங்கெல்லாம் நம்பி பொங்கப்பானை பக்கத்தில் கூட போய் நிற்க முடியாதுங்க. அப்பா பொங்கல் கிண்டுங்கன்ற மாதிரி தள்ளி விட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? புரியுதா உங்களுக்கு?
ம்
எவ்வளோ பெரிய ஒரு கொடூரமாக ஆயிரும். ஸோ இப்போ பாட்டில் தூக்கி பெத்த மகன், நீங்கள் படிப்பறிவு இல்லாத குடிகாரனா எவனா செஞ்சுட்டாங்க, அவன் கூட பாட்டில் வந்து டாஸ்மாக்லேருந்து கொண்டு போயெல்லாம் எரிய மாட்டான்.
ம்
குடிச்சானா பாட்டில் அங்கேயே வச்சுட்டு போய் போய் தான் சண்டை இழுப்பான்.
அங்கேயே போட்டுவிட்டு சரி.
ஆனால் வீட்டில் இருக்க பாட்டில் எடுத்து எரிஞ்சிருக்காப்புலன்னா கேட்குறவெல்லாம் என்ன, வன்னிய மக்கள்லாம் கிடக்கிறத கடத்தி கிடக்கிறத நம்ம சொல்கிறோம்.
அது என்ன, ஏதோ எண்ணெய் தலைக்கு எண்ணெய் வைக்கலான்னுட்டு வச்சிருந்தேன் எண்ணெய் பாட்டில், அது என்ன பாட்டிலா?
என்ன பாட்டில் அது, சரக்கு பாட்டிலாக இருக்கட்டும், இனி சரக்கு பாட்டிலாக கூட இருக்கலாமே. ஒரு மகன் தூக்கி எறியும்போது குடிச்சிட்டு குடிக்கிற மாட்டாருன்னு எப்படி நீங்கள் நம்புறீங்க? எதை சொல்லி நம்புறீங்க அப்படின்ற மாதிரி கேள்வியெல்லாம் வரும் நாளைக்கு.
அந்த குற்றச்சாட்டுகளை இப்போ இதுக்கப்புறம் அதாவது இப்போ அன்புமணிக்கு
தைல பாட்டிலாக இருக்கட்டும், தண்ணி பாட்டிலாக இருக்கட்டும், பாட்டில் தூக்கி ஒரு பெத்த தாய் மேலே எரியலாமா அப்படி? இப்போ ஏன்னா அந்த அம்மா மகளுக்கு மக பிள்ளையை கொண்டு வரணுன்றதுல அந்த அம்மாவுக்கு நீ எப்படி மகனாக பிறந்தியோ அதே மாதிரி தானே ஒரு மக பிறந்திருக்கும். அந்த மக பிள்ளைக்கும் அந்த தாய் பெத்த தாய்க்கு வந்து பொம்பளை பிள்ளையாக இருந்தாலும் ஆம்பளை பிள்ளையாக இருந்தாலும் ஒன்றா தான் பார்ப்பாங்க.
உன் பொண்ணுக்கு நீ எம்எல்ஏ சீட்டு வாங்கிடணும்னு யோசிக்கிற அப்படின்னா
இப்போ வாங்கணும் ஆசைப்படுற இல்லை, அப்போ அவன் பெத்த பேத்தி பேரனுக்கு கொடுக்கணும்னு அந்த அம்மா ஆசைப்படாதா? அப்போ நீங்கள் பாட்டில் எடுத்து தெரிஞ்சுருக்கியா நீ அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்கல்ல. நம்ம கேட்கல, அந்நிய மக்கள் கேட்பாங்களா இல்லையா? மான ரோசம் உள்ளவன், மனிதனாக இருக்கவன், பண்புள்ளவன், படித்தவன், நல்ல குடும்பத்தை சேர்ந்த வன்னியர்களை யாராக வேணாலும் இருக்கட்டுமே, எப்படியா பெத்த தாயை பாட்டில் எடுத்து தெரியலான்னு கேட்பானா இல்லையா நல்ல மனுஷனாக இருந்தா? ஸோ இப்போ இவ்வளோ தூரம் கொடுமைப்படுத்தியிருக்காருன்றது ஒரு பெத்த தந்தையை கண்ணீர் விட வைத்து
அது இவ்வளோ பேர் லைவ் போட விட்டு
அழுக வைத்து இவ்வளோ பேர் லைவ் போடவிட்டு தமிழ்நாடே பார்த்து ராமதாஸ் மேலே வெறுப்பு இருக்கோ வெறுப்பு இருக்கோ. இப்போ எங்கள் அண்ணன் திருமாவளவன்லாம் பார்த்து கண்ணீர் வடிச்சிருப்பாருங்க, கட்டாயம் பார்த்துருந்தார். எப்படி இருந்த ஐயா ராமதாஸ் கண்ணீர் விட்டு கதற வச்சிட்டாரு. அது யாரு? எதிராளி கிடையாது, வெளியாள் கிடையாது, பெத்த மகன்.
வெளியில இருந்தெல்லாம் உனக்கு பகை வெளி உங்களுக்கு பகை உனக்கா.
பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல்லுன்ற மாதிரின்றத இந்த தமிழ் பழமொழியை நிரூபிச்சிட்டாங்க.
அதில் அவர் இன்னொரு விஷயம் சொல்றாரு, நான் என்ன தவறு செய்தேன், நான் என்ன தவறு செய்தேன்னு மக்கள்கிட்டையும் கட்சிக்காரங்கிட்டையும் சொல்லி அனுதாபம் தேட முயற்சிக்கிறான்.
முயற்சி. அதுக்கு தான் அவர் கடுப்பாக இருக்கேன்.
பூரா
ஏன்டா அப்போ இங்கே வீட்டில் வந்து பெத்த தாய் மேலே பாட்டில் எடுத்து எரிஞ்சுவிட்டு வெளியில் போய் நான் என்ன தவறு செஞ்சேன்னா பாட்டில் எடுத்து எரியலை, நீ காலை பிடிச்சி கதறல, தூங்கிட்டு இருந்தேன் பாரத் மாதாக்கி ஜெயன்னு தூக்கிட்டு போல, கையும் காலையும் பிடிச்சி தூக்கிட்டு போய் வண்டியில் கொண்டு போய் சேட்டு கடையில் அடகு வைக்கல, மேடையில் கொண்டு போய்
மன உளைச்சல். ஒரு மாசமா ஒரு மாசமா தூக்கம் இல்லை, என்ன தவறு செய்தேன், மன உளைச்சலா இருக்கு.
இருக்கேன்னு இல்லை. அப்போ பாட்டில் எடுத்து எரிஞ்சிருக்கு. அந்த அம்மா எவ்வளோ பெத்த தாய், பால் கொடுத்து வளர்த்த தாய், பாட்டில் எடுத்து ஒரு மகன் எரிஞ்சு MBBS வரைக்கும் அவனை படிக்க வச்சோமே ஒரு பையனை. படிப்பறிவு இல்லாமல் ஏதோ குடிகாரனாக போயிட்டான், ஏதோ கூலி வேலை பார்க்குறான், கொத்து வேலை பார்க்குறான், பாட்டில் எடுத்து எரிஞ்சிட்டான்னா பரவாயில்ல, நம்ம ஒன்றுமே அவனுக்கு செய்யலை, படிக்க வைக்கலை, அவனை சோறு தண்ணி இல்லாமல் தலைக்கு எண்ணெய் இல்லாமல் வளர்த்துட்டோம் அப்படின்னா கூட ஒரு தாய் வந்து சரி பாட்டில் எரிஞ்சிட்டான் நம்ம தக்குரியாக வளர்த்துட்டோம்னு நினச்சிருக்கான். MBBS படிக்க வச்சிருக்கான் மெடிக்கல் காலேஜில். மத்திய அமைச்சர், இந்த தேசத்தை 150 கோடி மக்களை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு அதிகாரத்தில் இருந்த ஒரு பையன் வந்து பாட்டில் எடுத்து எறிகிறான்னா அந்த தாய் மனம் எவ்வளோ புண்பட்டுருக்கும், தந்தை மனம் எவ்வளோ வெம்பி போயிருக்கும். பார்த்த எதிராளிகள் எதிர்கட்சிகள் கூட திருமாவளவன் கூட கண்ணீர் வடிச்சிருப்பாங்க.
அவங்க ஜெயலலிதா
திருமாவளவன் கூட இது வரைக்கும் அவர் தந்தை தாயை ஒரு வார்த்தை சத்தம் போட்டு பேசினது இல்லையா? அவரே சொல்லியிருக்காரு, அவங்க அப்பா அம்மாவும் சொல்லியிருக்காங்க.
இறந்தப்ப இவங்கெல்லாம் எழுந்தாங்கல்ல, நீங்கள் ஆளக்கூடாது என்று தானே நினைத்தோம், வாழக்கூடாது என்று நினைக்கவில்லைன்னு இன்னைக்கு ராமதாஸ்க்கு எதிர்நிலையில் இருக்கிற எல்லாரும் சொல்லக்கூடிய அளவுக்கு, அதாவது நீங்க இந்த அளவுக்கு
ஆமாம் அப்படின்னு சொல்லக்கூடிய பெத்த மகனே வாழ விரும்பலையே, பெத்த தந்தையை இப்படி பாட்டில் அடிச்சு கொள்ள மாதிரி கொலைக்கு கொலை முயற்சி தானே அது. பாட்டில் மண்டையில் பட்டிருந்தா என்ன பாட்டிலாகவே இருக்கட்டுங்க, மண்டையில் பட்டிருந்தா வயசான அம்மா இப்போ என்ன ஆயிருங்க?
இப்ப இவருக்கு 87னா உங்களுக்கு 80 வயசு எப்படின்னு இருக்கும்.
80 இருக்கு, 80 வயசு அம்மா வந்து நீங்கள் பாட்டில் எடுத்து எறிகிறீங்க. MBBS படிக்க வச்ச பாவத்துக்கும் இன்னொருத்தர் அமைச்சராக்கி பார்த்த பாவத்துக்கும் பாட்டில் எடுத்து அடிக்கிறீங்க அப்படின்னா எவ்வளோ தூரத்துக்கு இருக்கும் அப்படின்றது தான் என்னமோ பாவம். குடும்பம் ராமதாஸ் என்ன பாவம் செய்தாரோ அது வந்து
இதுக்கு ஒரே ஒரு நிறைவு கேள்வி, இதுக்கு என்னதான் சார் தீர்வு? இப்போ திரும்ப இவர் எதுவும் பொதுக்குழு கூட்டி அவரை நீக்க போறாரா? ஏன்னா நான் தான் தலைவர்னு அவர் சொல்லிட்டாரு. முகுந்தன் அன்புமணிக்கு தலைவர் அன்புமணினே போட்டு கடிதம் எழுதி நான் ராஜினாமா பண்றேன்னு பண்ணிட்டாரு. இப்போ ராஜினாமா பண்ணதை நான் ஏத்துக்க மாட்டேன்னு ராமதாஸ் சொல்வாருன்னா, கட்சி ஆனா அதிகாரப்பூர்வம் அன்புமணி இருக்கு.
அது முடிஞ்சு போச்சுங்க. குடும்ப கட்சியாக என்னைக்கு ஆச்சா எவனும் ஓட்டு போட மாட்டாங்க. நீங்கள் எவன் யார் தலைவனாக இருந்தானா, ராமதாஸ் இருந்தானா, அன்புமணி இருந்தானா, முகுந்தா இருந்தானா, மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. வன்னிய மக்கள் அவர்களை ஒதுக்கி தள்ளிடும்.
ஒரு குறிப்பிட்ட பேர் அந்த தைலாபுரம் தோட்டத்தில் வேலை பார்க்குறவன், போகிறவன் வர்றவன், விவரம் புரியாதவன், படிப்பே அறிவே இல்லாதவன், என்ன சொல்ல வராங்கன்னே புரியாதவன் மட்டும்தான் கொஞ்சம் பேர் ஓட்டு போடுவான் இந்த வர எலெக்ஷன்.
அந்த கூட்டத்துக்கு பௌர்ணமிக்கு வந்தவங்களே இப்போ ரெண்டா பிரிச்சுட்டாங்க அப்படிங்கிற இடத்துல தான்
பௌர்ணமி வந்தவன் நாலாக பிரிஞ்சுட்டான், 4 திசையிலையும் போயிட்டாங்க அவங்க.
இப்போ இவர் வந்து அவர் குரு அவமானப்படுத்தினார் போது குருவுக்காக வந்த கூட்டமெல்லாம் இப்போ விலகிரும், இந்த மாதிரி போகும்.
அப்போ எல்லாம் விளையிறோம். இப்போ கடைசியில் ஒன்றும் இருக்காது.
பார்ப்போம் சார். சௌமியா அன்புமணி அவங்க அப்பா மாதிரி இல்லை அண்ணன் மாதிரி காங்கிரஸ்லேயாச்சும் சேர்ந்துருந்தாலாச்சும் ஏதாச்சும் இருந்தது.
காங்கிரஸ் மாதிரி, அதாவது அந்த இப்போ பாவம் தாங்க, பாவச் செயல் தாங்க. காங்கிரஸில் எப்படி ஒளிஞ்சு போய் அவங்க அப்பாவை வந்து, அது தெரியுமில்ல, அவங்க அப்பாவை கிருஷ்ணசாமியை கத்தியில் வச்சு குத்துறேன்னு இந்த கிருஷ்ணசாமியை குத்தி விட்டாங்க. அதோடு அவர் அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு.
ஐயோ.
தேவர் ஜெயந்திக்கு போயிருக்காருங்க யார் இவங்க அப்பா.
ம்
போனால் கிருஷ்ணசாமி வராரு வராருன்னொடனே அவங்க வந்து தேவர் ஜெயந்தி ஒரு குரூப் கிருஷ்ணசாமியை கொல்லணும்னு தேடிட்டு இருக்காங்க.
ம் ம்
தேடிட்டு இருந்தால் கிருஷ்ணசாமி என்னன்னா இந்த கிருஷ்ணசாமி அந்த கிருஷ்ணசாமி தெரியாமல் கத்தியை வச்சு குத்திட்டாங்க. காருக்குள்ளே இருந்தவருங்க, அவர் பொழைச்சதே பெரும்பாடு.
ம்
அதோட முடிஞ்சு போச்சு கட்சி. அந்த மாதிரி காங்கிரஸ் எப்படி அவங்க அப்பா ஒழிச்சு கட்டினாரோ போச்சு,
இவங்க பசுமை தாயகத்துல இருந்தே பாமகவை இவர் போயிட்டு இருக்கு.
முடிச்சிட்டாங்க.
இல்லை இப்போ ராமதாஸ் அவர்களுக்கு என்னதான் வேணும், இந்த பாட்டில கொண்டு அடிச்ச சம்பவம்லாம் கடத்தலுக்கு அப்புறம் தானே வருது. அப்போ அவர் சுதாரிச்சிருக்க வேண்டாமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
இல்லை, கடத்தலுக்கு முன்னாடியே பாட்டில் எடுத்தாச்சு.
இப்போ
இல்லை, பாட்டில் கடத்தினதுக்கு அப்புறம் தான்.
அது வந்து முகுந்தன் பிரச்சனையில தான் பாட்டில் அதை சொல்றாரு.
இல்லை, கடத்தல்லே சுதாரிப்பா வீட்டுக்குள்ளே விட மாட்டேன்னு தான் சொல்லியிருந்திருக்காரு. பெத்த மகனை எப்படிங்க வீட்டுக்குள்ளே வரும்போது வேலைக்காரன் விட்டுருவான் இல்லைங்க, எப்படிங்க மகனை தடுத்துருவான்?
ஏன்னா பொங்கலுக்கு வந்தப்ப தீபாவளி பொங்கல் நல்ல நாள் பார்க்க வரோம் அப்படின்னு சொல்லி வந்திருக்காப்புல.
நல்ல நாளுக்கு வரப்போ சரி நல்ல நாளுக்கு பார்க்க வரோம், மருமகன் குடும்பத்தோட பேரம்பேத்தியோட வரோம், ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு வந்துட்டு டக்குன்னு வந்து பாட்டில் எடுத்து அடித்தா என்ன பண்ண முடியும்? பாட்டில் மணியாக மாறி, புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு. அந்த பாட்டில் மணின்னு மாதம் ஒரு படத்தை நடிச்சிருப்பான். அவனுக்கும் பாட்டிலுக்கு சம்மந்தமே கதறுவான் அவன்.
பயங்கர மீம
கடைசியில் பாட்டில் மணியாக மாற்றி அவனை ரவுடியாக மாற்றிடுவாங்க. அந்த மாதிரி குடிக்காத குடிக்காதன்னு சொல்லி குவார்டர் பாட்டில் எரிஞ்சால் நீங்கள் படிக்காத ஆளாக இருந்தாலும் பரவாயில்ல, 2 பேரும் MBBS, இத்தனை போதா குறைக்கு மருமக டாக்டரேட் வேறு, PhD வேறு.
விவேக் படம் PhD
அப்போ 3 பேரும் டாக்டர். அப்போ இவர்களெல்லாம் எப்படி படித்தவனுக்கு அறிவு இருக்குன்னு நம்புவாங்க மக்கள்? படித்தவன் பாமரனுக்கு ஆரம்பித்த கட்சி தான் இது. அப்போ பாமரன் நிலைமை என்ன? நாளைக்கு போய் ஐயாவோ சின்ன நொய்யாவோ போய் ஒரு குடும்பத்தில் பிரச்சனை, ஒரு வன்னிய குடும்பத்தில் ஒரு குடும்பத்தில் அப்பாவுக்கு மகனுக்கு சொத்து பிரச்சனை, இவங்க போய் சொன்னால் கேட்பான் அவன்? பணம் மட்டை எடுத்து மண்டையை பொழந்து விடுவான். போயா நீ போய், நீ எல்லாம் தலைவன் சொல்லி எனக்கு அறிவுரை சொல்ல வரேன். அந்த வடிவேல் ஒரு படத்தில் சொல்லுவான், டேய் அப்பா என்னடா கல்யாணம் பண்ணிவிட்டு முதல் இரவு பண்ண விடாமல் பண்ணுற, உன்னை அடிச்சே கொண்டு போடுவேன்டா அப்படின்ற மாதிரி.
இல்லை நான் பெத்த மகனேவோ வேற ஏதோ படம் கவுண்டமணி வக்கீலா போய் பரிசு பண்ணி வைப்பாரு.
ஆமாம், அதில் வரும். அந்த மாதிரி இப்போ ஆயிடுச்சு. அப்பா மாட்டிக்கிறார். அந்த மாதிரி இப்போ வந்து என்னென்னா இவரெல்லாம் இப்போ போய் தீர்ப்பு சொல்ல பழகருப்பையா என்ன பேசுகிறாருன்னு அவருக்கே தெரியாது.
பழக்கிறப்ப
காலையில் ஒன்று பேசுவார், மத்தியானம் ஒன்று பேசுவார். பழகருப்பையாலாம் போயிருக்கார்.
ஃபோன் பண்ணி கேட்டாரா, நான் வேணா போய் தம்பிக்கிட்ட பேசட்டுமா?
பேசுவார்னா ஐயா அவருக்கு தெரியாது, அவங்கள அவரோட மெண்டல் அன்புமணி.
அவர் ஒரு சேனல்ல கொடுத்த பேட்டியை அந்த ஸ்கிரிப்டரை எடுத்து பிரஸ் மீட்ல படிக்க சொல்றாரு. நீரடித்து நீர் விலகாது, அப்பாவுக்கு பிறகு உங்களிடம்தான் சொத்து வந்து சேருவதை போல கட்சியும் வந்து சேரும், அப்பா சொல்வதை கேளுங்கள்.
கப்பி என்ன கட்சி நான் அப்பாவோட சொத்தா அது? 2 கோடி வன்னியர்ன்றாங்க. 2 கோடி வன்னியர் எங்கே இருக்காங்க தமிழ்நாட்டில்? மொத்தமே 7 கோடி பேர் தான் இருக்காங்க. வடக்கனோட சேர்த்து வடக்கனே 1.5 கோடி பேர் இருக்காங்க. இதில் வன்னியரில் எப்படி இருக்காங்கன்னு தெரில. 50 லட்சம் வைங்களேன், 1 கோடியோட வைங்க, இல்லை 2 கோடின்னு வைங்க. அப்போ 2 கோடி வன்னியனு முட்டாளா?
இல்லை, இப்போ ஒவ்வொரு கெஸ்ட்டும் சொல்ற கவுண்டெல்லாம் பார்த்தா அது இந்திய ஜனத்தொகை அளவுக்கு தாண்டி போகுது.
அது 200 கோடி, 200 கோடி சைனா இதை தாண்டி போயிடும்.
இந்தியா சைனா சேர்த்து
சேர்த்தாவே அவ்வளோ வராதேடா, எப்பறம் அப்படி சொல்கிறீங்கன்னு சொல்லலாம். இல்லை வச்சுக்கிட்டா கூட அப்போ 2 கோடி வன்னியர்கள் முட்டாளா அப்படி சொல்ல வரீங்களா? அப்போ மொத்தமாக வன்னியர்களை கொண்டு சேட்டு கடையில் அடகு வச்சிருக்கீங்க அப்படி தானே அர்த்தம். ராமதாஸை கொண்டு அடகு வச்சான்னா வன்னியர்களை கொண்டு அடகு வச்சானா? வன்னியர்களோட முதுபெரும் தலைவர் தானே ராமதாஸ். அவர் சொன்ன கையசவுக்கு தான் வன்னிய மக்கள் கேட்பாங்க. அப்போ ராமதாஸை கொண்டு சேட்டு கடையில் அடகு வச்சிங்கன்னா வன்னிய மக்களை கொண்டு அடகு வச்ச மாதிரி தானே. அப்போ ஏன் அந்த வேலையை சின்ன இவர் செஞ்சார்?
சின்ன டாக்டர், சின்ன ஐயா அப்படிங்கிற கேள்வி இருக்கு.
ஆமாம், சின்ன ஐயா.
இப்போ ராமதாஸ் அவர்கள் என்னதான் சார் எதிர்பார்க்கிறாரு? மருமகள் மகன் கட்டுப்பாட்டில் கட்சி இருக்கக்கூடாது. ஏன்னா அவர் சொல்றாரு, நீ செயல் தலைவர் பதவி பிடிக்கலன்னா சாதாரண தொண்டனா இருப்பேன்னு பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு சொல்லு, பிரச்சனை முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்றாப்புல.
ஆமாம், அவர் என்ன நினைக்கிறார், நான் ஆரம்பித்த கட்சி நான் சாக வரைக்கும் என்னோட அதிகாரத்துக்கு கீழே தான் இருக்கணும். எல்லா தந்தையும் நினைக்கிறது தான் அது. அப்பா சொல்கிறது மகன் கேட்பானா, யார் முதல்ல பிறந்தா? அப்பா. அப்பா தானே வளர்த்துருக்காரு குழந்தையா இருக்கும் போதுலேருந்து. அப்போ அவர் சொல்கிறத கேட்கணும் தான் எல்லா வீட்லேயும் தந்தைமார்கள் நினைப்பாங்க. மகன் வந்து தந்தை சொல்வதை கேட்கணும்னு நினைப்பாங்க. இப்போ அன்புமணி மகன் வந்து ஒரு விஷயத்த சொல்லுது, அப்பா நான் சொல்கிறத நீ கேளுப்பான்னா கேட்டுருவார் அவர்.
இல்லை, இப்போ 90ஸ்க்கு பின்னாடி இல்லை 2Kல பிறந்தவங்கெல்லாம் இப்போ சினிமாக்கு இவரை அனுப்பி விட்டாரு.
அவங்க கேட்குறதே கிடையாது. அவங்க வந்து யாரோடைய யாரையா லவ் பண்ணுவாங்க, யாரோடையா போயிடுவாங்க. அது வந்து நம்ம இவர் குடும்பத்தை சொல்ல, எல்லா பல குடும்பத்தில் அப்படி தான் இருக்காங்க. இருந்தால் கூட அதை இவர் ஜீரணிப்பாரா, ஏற்றுக்குவாரா?
பெரிய முடிவு, முக்கிய முடிவு அப்படின்னா அப்பா அம்மா சொல்றதை கேளு அப்படிங்கிற இடத்துக்கு தான் இப்போ
அதுதான் வருவாங்க. இப்போ அவங்க மகன் சொல்லுது, அம்மாவே ஒரு லூசுப்பா, எப்படி இப்போ எம்பி ஆக்குனீங்கன்னா அந்த நாடு நாசமாக போயிடும்னு ஒரு பொண்ணு சொல்லுதுன்னு வைங்க. இது அன்புமணி ஏற்றுக்குவாரா? அரசியல் ரீதியாக நான் அறிவுரை சொல்கிறேன்ப்பா அப்படின்னு சொன்னால் மகன் சொன்னால் ஏற்றுக்குவாரா அவர்? அப்படி தானே இருக்கும் அவர் தந்தைக்கும். தந்தை சொல்கிறாருன்னா அவர் என்ன சொல்கிறாரு, நான் செத்ததுக்கப்புறம் கட்சி உனக்கு தான்றார், கட்டில் உனக்கு தான்றார். நீ கேட்க வேணாம், நீ செத்துட்டேன்னா கட்டில் எனக்காப்பான்னு நீ கேட்க வேணாம், கட்டில் உனக்கு தான்ப்பா.
நீங்க அப்படி சொல்லுவார்ல.
அதுக்காக நான் உயிரோடு இருக்கும்போதே கையும் காலையும் பிடிச்சி பனைமரத்துக்கு நடுவில் தூக்கி போட்டு கட்டில் அடிச்சுட்டு போகணும்னு நினச்சேன்னா எப்படி ஒத்துக்குவேன்? எந்த மனிதனுக்கு ஒத்துக்குவான்ப்பா? அப்போ வயதுக்கு என்ன மரியாதை இருக்குது, அனுபவத்துக்கு என்ன மரியாதை இருக்குது? கஷ்டப்பட்டு 3 ரூபா ஊசி போட்டு கட்சியை வளர்த்த இதுக்கும் இதுக்கு என்ன இருக்குது?
அதாவது 35 வயசுல நான் கொண்டு போய் அமைச்சராக்குனது தான் என் சத்தியத்தை மீறி செஞ்சது தான் நான் பண்ண தப்பு. நீ தப்பே பண்ணல.
ஆமாம், செய்த பாவத்துக்கு அப்போ அனுபவிச்சுதானே எந்த மனிதனாக இருந்தாலும். நீங்கள் பைபிளில் இது சொல்லுவாங்க, பாவத்தின் சம்பளம் மரணம். ஏன்னா பைபிளில் ரோட்டில் எழுதி போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, ஸ்கூலில் ஆட்டோலெல்லாம் எழுதி போட்டு பாவத்தின் சம்பளம் மரணம்.
ரோட்டில் ஆட்டோலலாம் வரணும்.
அந்த மாதிரி ராமதாஸ் செஞ்ச பாவத்துக்கு இதை அனுபவிச்சு தான் ஆகணும். அது அவரே சொன்னாலும் சொல்லலைனாலும் வீட்டில் இருந்த பையனை 35 வயசு பையனை கூப்பிட்டு இந்த தேசத்தோடைய அவன் அமைச்சராக்கி இந்த 55 வயசுலேயே இவ்வளோ கூமுட்டையாக இருக்கும்போது 35 வயசு குடும்ப பிரச்சனையை கொண்டாந்து தெருவில் வச்சு நாரடித்து அசிங்கப்படுத்தி கட்சியவே ரெண்டாக்கி பெத்த தந்தையை தெருவில் விட்டு கடத்தி கொண்டு போய் வடநாட்டுக்காரன் அடகு வச்சு சிபிஐலேருந்து தான் தப்பிக்கிறதுக்கும் நீ ஒரு ஆள் ஜெயிலில் போகாமல் தப்பிக்கிறதுக்கு 2 கோடி வன்னியர்னே வச்சுக்கோ, 2 கோடி வன்னியரையும் கொண்டு நீ அடகு வைப்பியா? அப்போ வடநாட்டுக்காரன்ட்ட சங்கிகள்கிட்ட கொண்டு வித்துருவியா நீ? அப்போ உனக்கும் மித்த ரொம்ப மோசமான வார்த்தைகள்லாம் நம்ம வாயிலேருந்து வரும். இப்போ என்ன வித்தியாசம் இருக்குது? அப்போ இப்படிப்பட்டவர்களே எப்படி ஒரு தந்தையை ஏற்றுக்க முடியும் அப்படின்றது தான் ராமதாஸ் சொல்கிறார்.
பார்ப்போம் சார். ஒரு மூன்றாவது பெரிய கட்சி ஒரு காலத்தில் கிளைம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு விஜய் எல்லாம் கூட்டணிக்கு வரணும்னு அதிமுக பாஜக கூப்பிடுறாங்க, பாமக வரணும்னு ஒருத்தருமே கூப்பிடாத நிலைக்கு வந்துருச்சு அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியிருக்கு. இது எப்படி போகுதுன்னு பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு பொறுத்தவரைக்கும் மிக்க நன்றி சார்.